பெண்களுக்கு வரக்கூடிய யுனிக் கிட்னி ப்ராப்ளம்ஸ் என்னென்ன? அக்ராஸ் the age group, சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஆண்களை கம்பேர் பண்ணும் பொழுது பெண்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீர் வழிப்பாதையில கிருமி தொற்று அதிகமாக வரும். Early stages of kidney failure இருக்கிறவங்க ப்ரெக்னென்ட் ஆனாலும் டியூரிங் the pregnancy கிட்னில ஏற்படுற மாற்றங்கள்னால அவங்களுக்கும் குழந்தைக்கும் தொந்தரவு நிறைய ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்கு. ஹலோ எவ்ரிஒன், நான் doctor Madhushankar, hypertension and kidney specialist, renal transplant physician, Sri Ramakrishna Hospital, Coimbatore. பெண்களுக்கு வரக்கூடிய யுனிக் கிட்னி ப்ராப்ளம்ஸ் என்னென்ன? அக்ராஸ் the age group, சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஆண்களை கம்பேர் பண்ணும் பொழுது பெண்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீர் வழிப்பாதையில கிருமி தொற்று அதிகமாக வரும். அது யூரினரி பிளாடர், மூத்திரப்பை இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். அது கரெக்டான சமயத்தில் ட்ரீட் பண்ணலைன்னா அது பரவி கிட்னி வரைக்கும் பரவி செப்சிஸ் ஆயிட்டு உயிருக்கு ஆபத்து ஏற்படுறதற்கும் வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அட்வான்ஸ்டு கிட்னி ஃபெயிலியர் இருக்கிற பெண்கள் கருவுறது, அவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகிறது கஷ்டம். அதை மீறி ஆரம்ப காலகட்ட early stages of kidney failure இருக்கிறவங்க பிரெக்னென்ட் ஆனாலும் டியூரிங் the pregnancy கிட்னில ஏற்படுற மாற்றங்கள்னால அவங்களுக்கும் குழந்தைக்கும் தொந்தரவு நிறைய ஏற்படுறதற்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகலாம், அதனால வலிப்பு அது போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம், குழந்தையினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படலாம், அதனுடைய வெயிட் கம்மியாகலாம், அந்த நீர் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு சிலருக்கு ஜாஸ்தியும் ஆகலாம். ப்ரீமெச்சூர் டெலிவரி, குழந்தை வந்து 32 வாரத்துக்கு முன்னையே டெலிவர் ஆகிறதுக்கும் பல சமயங்களில் கருச்சிதைவு ஏற்படுறதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம பிரெக்னன்சியின் சமயத்துல கிட்னில ஏற்படுற மாற்றங்கள்னால கிட்னி தொந்தரவு ஜாஸ்தி ஆகிறதுக்கும் யூரின்ல புரோட்டீன் லீக் ஆகிறது முன்ன விட ஜாஸ்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்திமட்டோசிஸ் அப்படிங்கிற ஒரு ஆட்டோ இம்யூன் கண்டிஷன்ல கிட்னி ப்ராப்ளம், லூப்பஸ் நெஃப்ரைட்டிஸ் வர்றதுக்கு 50லேருந்து 60% வாய்ப்பு இருக்கு. 9 out of 10 patients of lupus பெண்களா இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் மெஜாரிட்டி ஆஃப் the கேசஸ்ல பெண்களை பாதிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ பெண்கள் ஆஸ் சச் அவங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை புறக்கணிக்கிறதுனால சர்க்கரை வியாதியோ ரத்த கொதிப்போ வேற எந்த இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க ஹெல்த் அட்வைஸ் அவங்க எடுக்காத காரணத்தினால இதெல்லாம் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்ல போறதுக்கும் நம்ம கண்டுபிடிக்கும் பொழுது குணப்படுத்த முடியாத கட்டத்துல போயிருக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமா இருக்கு.